ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது வாழ்க்கை வரலாற்றில் அவரே எழுதிய சில கவிதைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி ஏழ்மையின் அடித்தளத்தில் அவரது இளமை பருவம் கழிந்த பொழுதும் அவர் சிறிதும் மனம் தளராமல் கடும் உழைப்பை மேற்கொண்டு வாழ்வில் தான் வெற்றி பெற்றதோடு நம்மை போல் கோடிக்கணக்கான மக்கள் வெற்றி பெறுவதற்கும் வழிவகுத்து தந்தார் என்ற கவிதையைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். படிக்க எழுத தமிழோடு ஆங்கிலத்தை 18 வயதிற்குள் கற்றுக்கொண்டேன். பிடிக்கவில்லை தொடர்ந்து செய்ய நெசவு வேலை. போய்விட்டேன் சென்னைக்கு வேலை தேடி. நொடித்த மனம் ஊக்கமுற எனக்கோர் வேலை நுங்கம்பாக்கத்தில் அஞ்சலகத்தில் கிட்ட வடித்த கண்ணீர் அதனை துடைத்து என்றன் வாழ்வில் முன்னேற கடும் உழைப்பை ஏற்றேன். வாழத் துடிக்கும் இளைஞர்களுக்கெல்லாம் அற்புதமான செய்தி உள்ள கவிதை இது. வீட்டுக்கு வீடு வாசப்படி என்று பெரியவர்கள் ஒரு பழமொழி சொல்வார்கள். அதுபோல பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லை. அத முதல்ல நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஏனெனில் இன்றைக்கு என்ன ஒரு ஆபத்தான சூழ்நிலை நிலவுகிறது என்றால், எல்லார் வீட்லயும் ஒரு குழந்தை. அதுவும் சொல்றாங்க இன்னைக்கு it's child worship சொசைட்டின்னு. இன்றைக்கு சமூகமே எப்படி மாறிவிட்டது என்றால், குழந்தைகளை கொண்டாடுகிற ஒரு சமூகம். குழந்தைகளை கொண்டாடினால் நல்லதுதான், ஆனா கடவுள் மாதிரி கும்பிடுறோம் பாருங்க, அந்த குழந்தை என்ன கேட்டாலும் செய்யணும்னு நினைக்கிறோம். இதுல என்ன ஆபத்துனா, குழந்தை பருவத்தில் தான் கேட்கிறதெல்லாம் கிடைக்கிற பொழுது குழந்தைகள் வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்கும் என்று நம்பி விடுகிறார்கள். தாங்கள் என்ன நினைச்சாலும் நடக்கும். அப்படி என்னைக்காவது யார் வாழ்க்கையிலாவது நடந்தது உண்டா? மகான்கள் வாழ்க்கையில நடந்திருக்கான்னு பாருங்க. அருட்தந்தை அவர்கள் தன்னுடைய வாழ்வில் அந்த இரண்டாவது திருமணத்தை நடக்க விடாமல் தடுக்க என்ன பாடுபட்டார்? முடியலையே. இதுதான் வாழ்க்கை. என்ன காரணம்னா, வாழ்க்கை முற்றாக ஒரு தனி மனிதர் கையில் இல்லை. நாம் அனைவரும் இந்த சமுதாயத்தில் ஓர் அங்கத்தினர்கள். அதனாலதான் அருட்தந்தை அழகா சொல்லுவாங்க, தனி மனிதனால் சமுதாயமும் சமுதாயத்தால் தனி மனிதர்களும் ஆக்கவும் காக்கவும் படுகின்றார்கள். சமுதாயத்தின் தாக்கம் நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கும். அப்ப குழந்தைகள் இந்த வீடுங்கிற சின்னஞ்சிறிய உலகத்தை தாண்டி வெளியில போற பொழுது வாழ்க்கை அவர்களுக்கு எல்லாவற்றையும் தரப்போவதில்லை. Life is never going to be a bed of roses. அந்த ரோஜா படுக்கையாகவே நீங்க விரிச்சு கொடுத்தாலும் எங்க இருந்தாவது ஒரு முள்ளு வந்து அதுல குத்தும். குழந்தைக்கு அது பழக்கம் இல்லாமல் தடுமாறும். தடுமாறினால் பரவாயில்லை, தடம் மாறும். சில சமயம் தங்கள் வாழ்க்கைக்கே முற்றுப்புள்ளியும் வைத்துக் கொள்கிறார்கள். அதன் பிறகு நாம் என்ன அழுது புரண்டாலும் கதறி துடித்தாலும் மீள்வதில்லை. ஆக நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, இந்த வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ முதலில் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை, நீங்க அடுத்தவங்களை பத்தியே கவலைப்படாதீங்க. இதுதான் நம்முடைய குடும்ப சூழ்நிலை, இவர்தான் என் வாழ்க்கை துணைவர், இவர்கள் தான் என் குழந்தைகள், அல்லது இவர்கள் தான் என்னுடன் வசிக்கின்ற பெரியவர்கள். இதை ஏற்றுக்கொண்டு இதிலிருந்து நம்ம எங்க போகணுமோ அங்க போவதற்கு உரிய ஒரு ஆக்ஷன் பிளான், திட்டமிடல் நம்ம கிட்ட இருக்கணும். அந்த திட்டத்தை நோக்கி ஒவ்வொரு அடியா நம்ம எடுத்து வைக்கணும். அதைத்தான் அருட்தந்தை செய்திருக்கிறார் பாருங்க. அந்த சின்ன வயசுல யார் அவருக்கு சொல்லிக் கொடுத்தார்கள்? நெசவு நெய்து கொண்டே இருக்கிறார். பார்த்தோம், காலை 5 மணி தொடங்கி இரவு வரை உழைக்கிறார். கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் 15 மணி நேரம் உழைத்திருக்கிறார். ஏன்னா காலை 6 தொடங்கி இரவு 9 வரை உழைச்சிருக்காரு. அதுல மாலை நேரம் பிரைவேட் டியூஷனுக்கு 1 மணி நேரம்னு வந்ததும் இந்த 15 மணி நேர உழைப்பு குறையக்கூடாது என்பதற்காக 5 மணிக்கே நெசவு தொழிலை தொடங்குகிறார். அப்ப கண்டுபிடிச்சிட்டாரு, இந்த தொழில் நம்ம 15 மணி நேரம் இல்லை, இன்னும் 20 மணி நேரம் வேலை செய்தாலும் நம்ம வறுமையிலிருந்து மீளப் போவதில்லை. அப்ப உத்தியோகம் பார்க்கணும்னா படிக்கணும். அதனால இந்த பிரைவேட் டியூஷன் அதையும் பார்த்தோம். தன் காலை உணவை கூட தியாகம் செய்து, ஏற்கனவே அங்க சொற்ப உணவு, அதையும் தியாகம் செய்து படிப்பதற்கும் எழுதுவதற்கும் தமிழ், ஆங்கிலம் என்ற 2 மொழிகளிலும் ஒரு 18 வயதிற்குள் தேர்ச்சி பெறுகிறார்.
அதன் பிறகு அது அந்த திட்டம், நம்ம ஏன் படிக்க தொடங்கணும்? வேற வேலை பார்க்கறதுக்கு. அதனால முதல்ல நெசவு தொழில இருந்து மாறணும். அப்படி மாறணும்னா பாருங்க, 18 வயதிற்குள் தாய் தந்தையை பிரிந்து அவர் சென்னைக்கு புறப்பட தயாரா இருந்தார் பாருங்க. இன்னைக்கு மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் சொல்லி கொடுத்தது step out of your comfort zone if you want to be a successful பர்சனாலிட்டின்னு. அவர் அன்னைக்கு அதை செய்து காட்டிட்டார். அவரும் அப்படித்தான், பகவான் புத்தரும் அப்படித்தான் கிளம்பிட்டாங்க பாருங்க. அப்போ அவருடைய அந்த மன சோர்வை போக்குவதற்கு தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்பது பொய்யா மொழி அல்லவா? அவரது அந்த உழைப்பிற்கு இறைவனை பரிசு கொடுத்தது போல நுங்கம்பாக்கத்தில் அஞ்சலகத்தில் ஒரு வேலை அவருக்கு கிடைக்கிறது. அந்த புதிய வேலையில் தான் உயர்ந்து வருவதற்காக கடும் உழைப்பை மேற்கொள்கிறார். வாழ்க்கை முழுவதும் கடினமான உழைப்பை கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும் நாம். உழைப்பு என்றால் உடல் உழைப்பு என்று மட்டும் அல்ல, படிப்பது என்றால் அது அறிவு உழைப்பு. மன்றத்திற்கு வந்து ஒரு உடற்பயிற்சி சொல்லிக் கொடுக்கிறோம் என்றால் அதுவும் ஒரு உழைப்பு, தொண்டு. எனவே அருட்தந்தை அவர்களின் சீடர்களான நாம் அவரது வழியில் கடும் உழைப்பை மேற்கொள்வோம். நன்றி, வாழ்க வள.